ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. வாராகியை எந்தெந்த கிழமையில் வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை வழிபடுவதால் எதிரிகள் ஏற்படுத்தும் பிரச்சனைகள் அகலும். எதிர்மறையான சக்திகள் நீங்கி திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறும். மன அமைதி கிடைக்கும். வீட்டில் பணம் வசியம் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை வழிபடுவதால் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். வேலைவாய்ப்பு, வியாபாரம் முன்னேற்றம் போன்ற பொருளாதார இடையூறுகள் அகலும். புதன்கிழமை வழிபடுவதால் அறிவுத்திறனும் பேச்சுத்திறனும் வளர்ந்து காரியங்கள் விரைவில் முடியும். திருமண தடையும் வாழ்க்கை தடையும் அகலும். புதிய வாய்ப்புகளும் சந்திப்புகளும் கிடைக்கும். வியாழக்கிழமை வழிபடுவதால் தொடர்ந்து வந்த தடைகள் நீங்கி வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கையில் புதிய பாதைகள் திறக்கப்படும். வாராகியை வெள்ளிக்கிழமை வழிபடுவதால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷம் கிடைக்கும். எதிரிகள் மனம் மாறி நட்பு கிடைக்கும். மன நிம்மதி மற்றும் மன வலிமை அதிகரிக்கும். மற்றும் சனிக்கிழமையில் வாராகியை வழிபடுவதால் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனை சரியாகும். கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வாராகியை வழிபடுவதால் தொழிலிலும் சமுதாயத்திலும் உயர்வு பெறும். வழக்கு பிரச்சனை சாதகமாக முடியும். பணி உயர்வு அதிகாரம் கிடைக்கும். வாரந்தோறும் வாராகியை மன நிறைவோடு முழு நம்பிக்கையோடு வழிபட்டால் வாராகி அம்மனின் அருள் என்றும் உங்களை காக்கட்டும். எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, வாராகியை ஒரு நெய் விளக்கோட இந்த மந்திரத்தையும் சொல்லி வழிபடுங்கள். ஓம் கிரீம் வாராகி தந்த தந்த வாராகி வாராயி வாராகி ஹரி ஓம் என்ற மந்திரத்தை மூன்று முறை அல்லது பதினோரு முறை நினைத்து வழிபடுங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தில் வாராகி உங்களுடன் இருந்து வெற்றி பெற செய்வாள். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உங்களின் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.